ஹாய், வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே எல்லாருக்கும் வணக்கங்க. அங்கம்மா சமையலில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, ரசப்பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறாங்க. சகோதரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ரசப்பொடி போடுங்க தோழின்னு சொல்லி. இன்னைக்கு ரசப்பொடி தான் பார்க்க போறாங்க. வாங்க, இப்போ ரசப்பொடி செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாமா? கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க, ஜீரகம் எடுத்துக்கோங்க, வெந்தயம் எடுத்துக்கோங்க, மல்லி எடுத்துக்கோங்க, வரக்கொத்தமல்லி, மிளகு எடுத்துக்கோங்க, துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க, பூண்டு எடுத்துக்கோங்க, மஞ்சள் எடுத்துக்கோங்க, விரலி மஞ்சள், கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. இவ்வளவுதாங்க ரசப்பொடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பொருட்கள் எவ்வளவு அளவா எடுத்துக்கணும்னு நான் சொல்லிடுறேங்க. உங்க வீட்டில் இருக்க ஏதோ ஒரு ஸ்பூனோ இல்ல சின்ன கரண்டியோ இல்ல டீ ஸ்பூனோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதை மெஷர் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்பூன்ல துவரம் பருப்பு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கடலை பருப்பு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மிளகு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எப்போதுமே நம்ம ரசத்துக்கு மிளகு ஜாஸ்தி பண்ணணும், அப்பதான் வந்து ரசப்பொடி சூப்பரா இருக்குங்க. சாதாரணமா வீட்டில் அரைச்சி வைப்போம் இல்லையா, அப்படி வச்சா கூட நீங்க வந்து மிளகு கொஞ்சம் கூடுதலாக போட்டாதான் ரசம் சூப்பரா இருக்கும். அப்புறம் ஜீரகம் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மல்லி 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாய் வத்தல் நான் வந்து 10 போட்டிருக்கேங்க. நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒருத்தவங்க நல்லா ஸ்பைசியா சாப்பிடுவாங்க, சில பேர் காரம் கம்மியா சாப்பிடுவாங்க. 5ஓ 7ஓ இல்ல 10ஓ இன்னும் கூட ஜாஸ்தியா வேணுமா, அது உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. நான் 10 மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். மஞ்சள் ஒரு சின்ன துண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை வந்து ஒரு அரை கைப்பிடி போட்டுக்கோங்க. ரொம்ப கருவேப்பிலை போடாதீங்க, அளவா போட்டா போதும், ஒரு வாடைக்காக தான் போடுறோம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு 2 ஸ்பூன் வர மாதிரி போடுங்க. நான் கட்டி எடுத்துக்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன், ஒரு 4-5 பீஸ் போடுவேன். நீங்க வந்து தூள் பண்ணா ஒரு 2 ஸ்பூன் வர மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டு 2 முழு பூண்டு இருக்கு பாத்தீங்களா, அதை உரிச்சி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளவுதாங்க. இந்த மெஷர்மெண்ட் படி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருங்க. இப்போ நம்ம அதை ஒன் பை ஒன்னா வறுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் துவரம் பருப்பையும் கடலை பருப்பையும் ஒன்னா போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டா நிறம் மாறுற மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது. கொஞ்சம் பொன்னேரமா வரும், நமக்கு அந்த பருப்போட ஸ்மெல் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்பயும் கருக விட்டுறாதீங்க, ரொம்பயும் கொஞ்சம் வறுக்காம விட்டுறாதீங்க. ஏன்னா அது நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு மாசம் 2 மாசத்துக்கு அதை வைப்போம் இல்லையா, அப்போ அது புழு பிடிக்காம அடிக்கணும். புழு பிடிக்காம இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் வறுத்துடணும் இல்லையா, அதுக்காக ஒரு லைட்டா ஒரு நேரம் மாறுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பொன்னேரமா வர மாதிரி வறுத்து எடுத்துருங்க. இப்போ துவரம் பருப்பும் கடலை பருப்பும் வறுத்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா மிளகு போட்டு கொஞ்சம் வறுத்துக்கோங்க. கொஞ்சம் சிம்மிலே தான் வச்சு வறுக்கணுங்க, தீயை வந்து அதிகமாக வைக்கக்கூடாது, கருக்கிடும். மிளகு கொஞ்சம் பாதி வறுப்பட்டதுக்கு அப்புறமா அந்த ஒரு மிளகோட ஸ்மெல் நமக்கு வரும். அந்த ஸ்மெல் வந்தோடனே ஜீரகத்தை போட்டுருங்க. ஜீரகத்தையும் போட்டு அது சூடானா போதுங்க. அது ரொம்ப நேரம் மாறுற மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது, கசப்படுக்க ஆரம்பிச்சிடும். லைட்டா சூடாகி அந்த மணம் வந்தோடனே நம்ம எடுத்து கொட்டிடலாம். மிளகையும் சீரகத்தையும் ஒண்ணா போட்டு வறுத்துடுங்க, அவ்வளவுதாங்க. அதுக்கப்புறம் மல்லி, வெந்தயம், மிளகா வத்தல் இது மூணையும் போட்டு நல்லா அந்த சூடேற மாதிரி வறுத்து எடுத்துருங்க, போதும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, எதையுமே ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க. இது நம்ம வச்சு யூஸ் பண்றோம் அப்படின்றனால ஜஸ்ட் நம்ம சூடுபடுத்த போறோம். சூடுபடுத்தினா கொஞ்சம் புழு பிடிக்காம இருக்கும். இதையும் கொஞ்சம் சூடு பண்ணி வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிறிஸ்பியா வறுத்து எடுத்துருங்க. நல்லா சலசலன்னு சத்தம் கேட்கணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கட்டி பெருங்காயம், ஆல்ரெடி உங்க கட்டி பெருங்காயம் நல்லா கிறிஸ்பியா இருக்குன்னா நீங்க வறுக்க தேவையில்லைங்க. இல்ல ஒரு மாதிரியா நெல் நெல்லுன்னு கொஞ்சம் கூழ் மாதிரி இருக்கும் இல்லையா, அப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அந்த பெருங்காயத்தை நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டீங்கன்னா நல்லா கிறிஸ்பி ஆயிடும். அது காஞ்சோனி நல்லா பொறு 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 பொருன்னு இருக்கும். மிக்சியில போட்டு நல்லா அடிபட்டு நல்லா தூள் ஆயிடுங்க. அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இல்ல எங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்ல தூள் பெருங்காயம் தான் இருக்குன்னு சொன்னா நீங்க தூள் பெருங்காயம் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் 2 முழு பூண்டு எடுத்து உரிச்சு வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த 2 முழு பூண்டு எடுத்து உரிச்சு தட்டி வச்சுக்கோங்க. அதையும் எண்ணெயில போட்டு நல்லா கிறிஸ்பியா வறுத்துருங்க. நல்லா நேரம் பொன்னரமா வர மாதிரி நல்லா வறுத்துடணும். பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்க போட்டுக்கலாம். இல்ல மேடம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வச்சு யூஸ் பண்ணுவோம் நிறைய நாள் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க பூண்டு போடாதீங்க. பூண்டு வந்து நம்ம எப்ப ரசம் செய்யறோமோ அப்போ ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இல்ல நான் ஒரு 1 மந்த் வச்சிருந்தா எனக்கு போதும், நான் ரொம்ப நாள் வைக்க போறது கிடையாது அப்படின்னா நீ பூண்டு போட்டே செய்யுங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
நீங்க இதுலயும் பூண்டு போட்டு செய்யலாம். ப்ளஸ் நீங்க ரசம் வைக்கும்போது 2 பூண்டு தட்டி போட்டு செய்யலாம். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பூண்டு, மிளகு, சீரகம் தாங்க ரசத்துக்கு ஃப்ளேவரேவும். அது போடுறதுனால டேஸ்ட் அதிகரிக்க தான் செய்யுமே தவிர குறையாது. அப்புறமா சில பேர் கேட்பீங்க, ஏன் மேடம் பூண்டை வறுக்க தான் செய்யணுமா, வெயிலில் நல்லா ட்ரையாக காய வச்சு எடுத்து போடக்கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. எல்லாருக்குமே சந்தேகம் வரும். பூண்டு நம்ம வெயிலில் காய போட்டு எடுத்தோம்னா வெம்பின மாதிரி ஆயிரும், அதோட டேஸ்ட்டே போயிடுங்க, நல்லாவே இருக்காதுங்க. வெயிலில் காய வச்சிங்கன்னா வெம்பின பூண்டு வந்து எப்பொழுதுமே டேஸ்ட்டே கொடுக்காது, அது ஒரு மாதிரி பழுத்த மாதிரி ஆயிடும். அதனால வெயிலில் காய வச்சு போடாதீங்க, நல்லாவே இருக்காதுங்க, ஃப்ளேவரே இருக்காது, நல்லா சூப்பராகவே இருக்காது. அதனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வறுத்து போடுங்க. இல்லை நாங்கள் வறுத்து போட்டு வச்சு யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டு வைங்க. அதாங்க ரசம் வந்து நல்லா மணமாக இருக்கும். ஓகேங்க, இவ்வளோதாங்க. இப்போ எல்லா பொருளையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அரைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நான் எதை எப்போ போடணும் அதே மாதிரி போட்டு அரைக்கணுங்க. என்னன்னா சில பொருள் வந்து ரொம்ப நேரம் அரைக்கும், சில பொருள் கம்மியான நேரம் தான் அரைக்கும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடணும். அப்படின்னா தான் நல்லா அரைக்கக்கூடிய பொருள் அடியில் போட்டுட்டு போட்டோனையும் அரைக்கக்கூடிய பவுடர் பொருள்களை வந்து நம்ம மேலாக போடணும். அப்படின்னா தான் நமக்கு ரசப்பொடி நல்லா கொரகொரப்பாக நல்லா கிடைக்குங்க. ஓகேங்க, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் மஞ்சள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. அப்புறமா துவரம் பருப்பு போட்டுக்கோங்க, கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க, மல்லி சேர்த்துக்கோங்க, வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இவ்வளோதாங்க. இந்த 8 பொருளையும் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு தாட்டி கொர கொர நல்லா அரைச்சிருங்க. அதுக்கப்புறமா வந்து மிளகும் சீரகமும் சேர்த்து திரும்பவும் போட்டு கொர கொரன்னு அரைச்சிருங்க. இப்போ மூணாவது டைம் நம்ம வறுத்து வச்சிருக்க பூண்டு இருக்குல்ல, அதையும் போட்டு ஒரு சுத்து சுத்தி எடுத்துருங்க. நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ரசப்பொடி தயாராயிடுச்சுங்க. இப்போ இந்த ரசப்பொடியை நீங்க வெளியில வச்சீங்கன்னா ஒரு 10 நாள் கூட வெளியில வைக்கலாங்க. இல்லைங்க நாங்க ஒரு மாசம் வைக்க போறோம் அப்படின்னா நீங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. 6 மாசத்துக்கு கூட கெட்டு போகாதுங்க, நல்லா இருக்கும். மேக்ஸிமம் நீங்க ஒரு மாசம் 2 மாசத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. அதாங்க என்ன இருந்தாலும் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும், அந்த ஃபிளேவர் அப்படியே நமக்கு கிடைக்குங்க. 6 மாசம்ன்ற போது நம்ம கண்டிப்பா அந்த டேஸ்ட் வந்து அப்படியே கிடைக்காதுங்க. நமக்கு வந்து அந்த ஃபிளேவர்லாம் கம்மியாயிடும். அதனால நம்ம மாசத்துக்கு ஒருக்கா அரைச்சி வச்சாலே போதுமானது. ஏன்னா ரசம் வந்து நம்ம அடிக்கடி வீட்டில் செய்யக்கூடிய ஒரு பொருள். சில பேர் வீட்டில் ரெகுலரா ரசம் வைப்பாங்க. என்னதான் குழம்பு வச்சாலும் ரசம்ன்றது கண்டிப்பா அடிஷனலா வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மாசம் நீங்க அரைச்சி வச்சீங்கன்னா போதுங்க, அதுவே காலி ஆயிடும். அதனால மந்த்லி ஒன்ஸ் நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போ இந்த மாதிரி ரசப்பொடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆமாங்க, நான் எந்த பொருளாக இருந்தாலும் மேக்ஸிமம் ஒரு மாசத்துக்குள்ள தாங்க வச்சு யூஸ் பண்ணுவேன். அதுக்கு மேலே வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால நம்ம ரொம்ப ஜாஸ்தியாக எதுவுமே வச்சு சாப்பிடக்கூடாது, உடம்புக்கும் நல்லது கிடையாதுங்க. அதனால மேக்ஸிமம் நீங்க வந்து 1 மந்த்துக்கு எதா இருந்தாலும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க, இதை ரசம் எப்படி நான் செய்யறேன்னு சொல்லிடுறேங்க. நம்ம எப்பயும் போலதாங்க தக்காளியை கரைச்சிக்க போறோம், புளியை கரைச்சிக்க போறோம். அதுல இந்த பொடியை நீங்க பச்சையா அப்படியே சேர்த்துனாலும் சேர்த்துக்கலாம். இல்ல நம்ம ரசம் தாளிச்சு கொட்டுவோம் பாத்தீங்களா, எண்ணெய், கடுந்த பருப்பு, வெந்தயம், மிளகாய் வத்தல், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு இந்த பொடி 2 ஸ்பூன் அள்ளி போட்டு நீங்க தாளிச்சு கொட்டினாலும் ஓகே தான். இல்ல மேடம் நாங்க ரசத்துல கரைக்கிறோம், கரைக்கிறப்பே போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி போட்டாலும் ஓகே தாங்க. இப்படி வச்சாலும் டேஸ்டா தான் இருக்கும். நீங்க தாளிக்கிறப்ப வதக்கி போட்டாலும் டேஸ்டா தான் இருக்குங்க. நான் வந்து என்னன்னா பச்சையா கொஞ்சம் கரைச்சி விடுவேன், தாளிக்கும் போது ஒரு ஸ்பூன் போடுவேன். இதுல ஒரு ஸ்பூன் அதுல ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவேங்க. அப்புறம் கொத்தமல்லி போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இவ்வளவுதாங்க, ரசம் சூப்பரா இருக்குங்க. நான் இப்படி தான் செய்வேன், நீங்களும் செஞ்சு பாருங்க. வீடியோ பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ரசம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லணுங்க. இன்னும் எந்த மாதிரி ரெசிபிலாம் நீங்க கேட்குறீங்கன்றதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எந்த மாதிரி ரெசிபிலாம் வேணும்னு சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிற வரைக்கும் நான் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அங்கம்மாங்க. பாய் பாய்.